Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் வதக்காமல் ஈஸியாக பச்சையாக ஒரு சட்னி செய்ய போகிறோம். பச்சையாக சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு இந்த சட்னி ரொம்பவே பிடிக்குங்க. இந்த சட்னியை எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம். சூடான சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். அதே போல் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம் சேர்த்து செஞ்சாலுமே ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் எந்த அளவு வெங்காயம் எடுத்தீங்களோ அதே சைஸில் இருக்க தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம். நல்லா பழமான தக்காளியாக இருக்கட்டும். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். பூண்டு பல் உங்களோட விருப்பப்படி நீங்கள் தேவைக்கு 4, 5 வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்ச பிறகு இது போல் நமக்கு கிடைக்கும். தண்ணி துளி கூட விடவே கூடாது. அவ்வளவுதாங்க, நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வாசனை வேணும்னா இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்படி செய்யும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த சட்னியை வச்சு நம்ம தோசை செய்ய போகிறோம். தோசைக்கல் நல்லா சூடேறிடுச்சு. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயம் வச்சு இது போல் தேய்ச்சிக்கலாம். இது போல் தேய்க்கிறதுனால தோசைக்கல்லில் தோசை ஒட்டாமல் வரும். ரெகுலராக செய்கிற கல்லாக இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாகவே வந்து செய்யலாம். இருந்தாலும் சில சமயம் மாவோட பதத்துக்கு ஏற்ற மாதிரி சில சமயம் ஒட்டிக்கும். அதனால இது போல் செஞ்சிங்கன்னா தோசை ஒட்டாமல் வரும். நம்ம இட்லி மாவை எடுத்துகிட்டு தோசை போல் இது போல் ரவுண்டாக சேர்த்துருங்க. கல் நல்லா காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசையை நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்டுடுங்க. தோசை ஓரளவு நமக்கு வேகணும். வெந்த பிறகு இந்த சட்னியை இது மேலே அப்ளை பண்ணணும். லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேம்லேயும் வச்சிடாதீங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை தீய ஆரம்பிச்சிடும். லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்காது. அதனால இந்த சட்னியை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. தேவையான அளவு நெய், வெண்ணெய் இல்லை எண்ணெய், இது இல்லை எது வேணுமோ நீங்கள் எது விருப்பப்படுறீங்களோ அதை ஓரம் விட்டுட்டு தோசை ஓரளவு செவந்து வந்த பிறகு லோ ஃப்ளேமில் மாற்றி ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். நல்லா சூப்பரான சுவையான கார தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களில் நிறைய பேர் ஹோட்டலில் கார தோசை அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அந்த கார தோசையை ஈஸியாக இந்த மெத்தடில் நம்ம வீட்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. என்ன ஒன்று, ஒவ்வொரு ஹோட்டலில் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃபர் ஆகும். அதுக்கு காரணம் அவங்க யூஸ் பண்ணுற அந்த மிளகாய் மசாலா பொடிகளோட ரேஷியோ அது மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு மசாலாவும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அது போல் செஞ்சுட்டு இது மேலே தடவி கொடுக்கும்பொழுது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். அவ்வளவுதான். இது மேலே நீங்கள் இட்லி பொடி தூவி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் சைடிஷ் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். அப்புறம் நீங்கள் சாம்பார் இல்லை தேங்காய் சட்னி நீங்கள் எது விருப்பப்படுறீங்களோ அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்களேன். இனிமேல் ஹோட்டலில் போயிட்டு கார தோசைன்னு ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. வீட்லேயே தோசை செஞ்சு சாப்பிட்ருவீங்க. நல்லா இது மிதமான தீயில வெந்து செவந்து வந்த பிறகு ஒரு 2 நிமிஷம் தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா மொறு மொறுப்பாக கிடச்சிடும். இந்த தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.